ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to 70mm channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு gossip என்னன்னு பார்த்தீங்கன்னா, இத்தா தண்டி உடம்பை வச்சுக்கிட்டு இத்தனோண்டு நீச்சல் உடைய அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்பவே ஜொல்லு விடக்கூடிய அளவுக்கு தன்னுடைய உடம்பையும் தன்னுடைய கிளாமரையும் வந்து கூட்டியிருக்காரு. ஸோ ரெண்டு கண்ணு பத்தலப்பா பார்க்கறது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரசிகர்கள் வந்து மிரண்டு தான் போயிருக்காங்க. ஸோ அதை யாரை பற்றி பேசுகிறோம்னா நம்ம நிவேதா தாமஸ். ஸோ ஒரு சில நடிகைகள் தங்களுடைய கவர்ச்சியின் மூலமாக வந்து கிறங்கடிக்க வைக்கக்கூடிய நடிகைகள் நம்ம பார்த்துருப்போம். ஸோ trisha, நயன்தாராலாம் வந்து தன்னுடைய கவர்ச்சியான அழகை வந்து முன்னழகு இடையழகு எல்லாத்தையுமே காட்டி நம்மளை கிறங்கடிக்க வச்சிருப்பாங்க. ஆனால் நிவேதா தாமஸ் மாதிரியான நடிகைகள் ஒரு சில பேர் மட்டும்தான் வந்து தங்களுடைய முகத்திலேயே கவர்ச்சி வச்சிருப்பாங்க. ஸோ நிவேதா தாமஸ்க்கெல்லாம் வந்து தன்னுடைய ஆடையை குறைச்சிட்டு கவர்ச்சி காட்ட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. தன்னுடைய ஃபேஸை வந்து மூஞ்சியை ஜூமில் வச்சாலே போதும். ஸோ ஆனால் கொஞ்சம் இப்போ மாறி இருக்காங்க. தன்னுடைய முன்னழகு மாங்கனிகளுடைய பள்ளத்தாக்கெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அது கூட சேர்ந்து தன்னுடைய முகத்தையே வந்து ஜூமில் வச்சாலே முக்கால்வாசி பேருடைய வேலையை முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு வந்து கவர்ச்சியான ஒரு ஃபேஸ் வந்து நிவேதா தாமஸ்க்கு எப்பவுமே இருக்கு. ஸோ மலையாள நடிகையான நிவேதா தாமஸ் தமிழ், மலையாளம் அப்புறம் வந்து ஒரு சில தெலுங்கு படத்துலேயே வந்து நடிச்சிருக்காரு. பல்வேறு படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சதுக்கப்புறம் வந்து இப்போ ஹீரோயினாக நடிச்சது மூலமாக ரொம்ப பிரபலமான ஒரு நடிகை வந்து பார்க்கப்பட்டு வராரு. ஸோ இவர் உத்ரா அப்படின்ற ஒரு மலையாள படத்தில் ஹீரோயினாக வந்து நடித்து அதுக்கப்புறம் தான் டெபியூ ஆகுறாரு. ஸோ அதுக்கு முன்னாடி வரையும் குழந்தை நட்சத்திரமாக வந்து நடிச்சிட்டு இருந்தார். ஸோ 2008 வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த திரைப்படத்தில் ரொம்ப பெரிய ஒரு கேரளத்துடைய விருதே வந்து டெபியூ விருதே வந்து வாங்கியிருக்காரு. ஸோ இவரை வந்து குழந்தை நட்சத்திரமாக வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் பார்த்து வளர்ந்துட்டதால ஸோ இவருடைய ஒரு இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு வந்து ஹைட் இல்லை. ஸோ இன்னுமே வந்து குழந்தை மாதிரி தான் இருப்பார். ஒரு 5 அடி தான் இருப்பார், 5.5 அடிக்குள்ளே தான் இருப்பார். ஸோ அதனால் வந்து ஹீரோயினா அப்படின்ற ஒரு ரேஞ்சில் இவரால் வந்து மக்களால் பார்க்கவே முடியல. ஸோ இவருக்கு வந்து அபாரமான நடிப்பு திறமை இருந்தாலும் ஸோ கூடவே வந்து இவர் நான் வந்து கவர்ச்சி காட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்டெடியாக ஸ்ட்ராங்காக வந்து பேசினதாலையும் ஸோ கவர்ச்சி காட்டலன்னா நிலைக்க முடியாது அப்படின்றதுக்கு நிவேதா தாமஸும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு நடிப்பு இருந்தாலுமே அந்த உயரம் இல்லை. ஆனால் ஒரு சில குறைகள் இருந்தால் கவர்ச்சியின் மூலமாக கவர் பண்ணிக்கலாம். கவர்ச்சியும் காட்ட மாட்டேன்னா உன்னை வச்சு நான் எப்படிமா படம் எடுக்கிறதுன்னு சொல்லி நிறைய தயாரிப்பாளர்கள் ஒதுக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து தங்கச்சி கேரக்டரில் விஜய் கூட ஜில்லா படத்தில் தங்கச்சி கேரக்டர், அதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன படத்தில் லோ பட்ஜெட் படத்துலலாம் இந்த நடிகையை வந்து நடிக்க வச்சுருந்தாங்க. ஸோ இவங்களும் வந்து கிடைச்ச வாய்ப்பு எதுக்கு வீணடிக்கணும் அப்படின்னு சொல்லி நடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ கமலஹாசன் நடிப்பில் வெளியே வந்து பாபநாசம் படத்தில் இவருக்கு ஒரு முக்கியமான ஒரு ரோல் வந்தது. ஸோ இதுக்கப்புறம் தொடர்ச்சியாக தமிழ் மலையாள படங்களில் சின்ன சின்ன ரோலை வந்து நடிச்சிட்டு இருந்தார். தற்போது பிரபலமான நடிகையை வந்து பார்க்கப்படக்கூடிய இவர் இந்த இடத்த வந்து பிடிச்சிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் வந்து 32 வயசு ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து பெருசாக ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காகவே சமீப காலமாக தன்னுடைய ப்ரொடியூசர்ஸ் அண்ட் டைரக்டர்ஸ்க்கெல்லாம் வந்து தன்னுடைய கவர்ச்சிகரமான ஷூட்டை வந்து நம்ம மக்கள் பார்க்காத சில கவர்ச்சிகரமான தன்னுடைய உடல் பாகங்களை வந்து ஷூட் பண்ணி வாய்ப்புகள் தேடி இருக்காரு. இன்டைரக்டாக கவர்ச்சிக்கு நான் ரெடி அப்படின்னு சொல்கிற விதத்தில் கவர்ச்சியில் வந்து இறங்கறதுக்கு தயாராக இருக்காரு. ஸோ இவர் அடுத்தடுத்து நடிக்கக்கூடிய அந்த படங்களில் கவர்ச்சி எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போ அதன் விளைவாக வந்து ஒரு வெப் தொடரில் நடிச்சிட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த வெப் தொடரில் இவருக்கு வந்து வாய்ப்புகள் கிடைச்சாலும் பல கோடி காசு வந்து இவருக்கு சம்பளமாக பேசப்பட்டு வருது. லீட் ரோலில் பண்ணியிருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட வந்து 80லேருந்து 1 கோடி ரூபாய் வரைக்கும் இவருக்கு வந்து சம்பளமாக பேசப்பட்டு இருக்கு. ஆனால் அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த படத்தில் அந்த வெப் சீரிஸில் ஒப்பந்தமாக இருக்கக்கூடிய இவர் ஒரு சில நிமிடங்கள் நீச்சல் உடையில தோன்றக்கூடிய காட்சிகளை வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு சம்பந்தமும் தெரிஞ்சிருக்காங்க. ஸோ அது சொன்னதுக்கப்புறம் தான் அவருக்கான சம்பளத்தையே வந்து உயர்த்தி கொடுத்துருக்குறாங்க. ஸோ வெப் சீரிஸை பொறுத்த வரைக்கும் அதுக்கு சென்சார் கிடையாது அப்படின்றதுக்கால எந்த வேணாலும் இறங்கி அடிக்கலாம். ஸோ படுக்கறை காட்சியில் பயங்கரமாக போட்டு முரட்டு குத்து குத்துற மாதிரியான காட்சிகள் எடுக்கலாம் வந்து அதுக்கேற்ற மாதிரி ரசிகர்களும் வந்து வெப் சீரிஸை பார்க்கறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. ஸோ இதனால அந்த அமேசான் இல்லைனா வந்து நெட்ஃப்ளிக்ஸ் மாதிரியான ஓடிடி பிளாட்ஃபார்மில் நடிக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க வெப் சீரிஸில். ஸோ அதன் விளைவாக தான் இப்போ நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்தா அந்த பள்ளத்தாக்கு வந்து லைட்டாக எட்டி பார்க்கும் இல்லையா? ஸோ அது மாதிரி கவர்ச்சி வந்து காட்ட ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் நீச்சல் உடையில நிவேதா தாமஸை முதல் முறை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு பயங்கரமான உற்சாகம் இருக்கும்னு நினைக்கிறோம். ஸோ தெறிக்க விடக்கூடிய அளவுக்கு தான் அந்த ஷூட்டிங், அந்த கிளாமரஸ் சீன்ஸ் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. எப்படி இருக்குன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ நிவேதா தாமஸ் பற்றி நான் சொன்னக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நீங்களும் நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.